கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான மீ.தங்கவேலிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். இவருடன் முன்னாள் மக்களவை உறுப்பினரும் தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட பொறுப்பாளர் என நாட்ராயன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் முன்பு தேர்தல் நடத்தை விதிமுறைகளை குறித்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டார். முன்னதாக கரூர் மில்கேட் பகுதியில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பிஜேபி கூட்டணி கட்சி தொண்டர்கள் ஊர்வலமாக வந்தனர். கரூர் மாவட்டத்தில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்வதை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காவல்துறை அதிகாரிகள் இரண்டு அடுக்கு பாதுகாப்பு போட்டுள்ளனர். வேட்புமனு அளிக்க அலுவலகத்திற்கு செல்லும் போது வேட்பாளர் உடன் ஐந்து நபர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பாஜக வேட்பாளர் வி வி செந்தில்நாதன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், எனக்கு கரூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அளித்த பிரதமர் மோடிக்கும் தமிழக தலைவர் அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாரை பிரதமராக கொண்டு வர வேண்டும் என ஏற்கனவே மக்கள் முடிவு எடுத்து விட்டனர். இந்தியாவில் கடந்த பத்து ஆண்டுகளாக பாரத பிரதமர் மோடி ஊழல் இல்லாத ஆட்சி வழங்கியுள்ளார். ஆனால் தமிழகத்தில் கடந்த பத்து ஆண்டு காலத்தில் இரண்டு திராவிட கட்சிகள் தமிழக மக்களுக்காக எந்த நன்மையும் செய்யவில்லை. மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றனர். இதை மக்கள் மத்தியில் எடுத்து கூறி வாக்கு சேகரிப்போம். நிச்சயமாக பாஜக வெற்றி பெறும். கரூரில் இருந்து ஒரு மாற்றம் பிறக்கும் என்றார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே போட்டியிட வாய்ப்பை வழங்கிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் எங்களுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இந்த பத்து ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியிலே ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுத்திருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பல நல்ல திட்டங்களை நேரடியாக மக்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதையெல்லாம் சொல்லி நாங்க பாரதிய ஜனதா கட்சிக்கும் தாமரை சின்னத்துக்கும் ஓட்டு கேட்போம். அதே போல இங்க தமிழகத்தை பொறுத்தவரை, இந்த மாநிலத்தை பொறுத்தவரை கடந்த பத்து ஆண்டுகள்ல இரண்டு திராவிட கட்சிகள் ஏதாவது நன்மை செய்திருக்கா? குறிப்பா இந்த கரூர் பாராளுமன்றத்திற்கு ஏதாவது நன்மை செய்திருக்கான்னா எந்த நன்மையுமே செய்யல. இரண்டு திராவிட கட்சிகளும் அரசியலை மூலதனமாக வைத்து அரசியலை மட்டுமே பேசி மக்களுக்கு எந்த நல்லதையுமே செய்யாத இந்த திராவிட கட்சிகளை ஒழித்து பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெறும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சின்ன வயசுல ஒரு குட்டி கதை கேட்டிருப்போம். ஒரு ஊர்ல கடுமையான வறட்சி.
அந்த வறட்சியினால மக்கள் எல்லாம் சேர்ந்து, தலைவர் மக்கள் எல்லாம் சேர்ந்து, மாணவர்கள் படிக்கின்ற குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல கூடி ஒரு பிரார்த்தனை செஞ்சு மழை வர்றதுக்காக பிரார்த்தனை செஞ்சா மழை வரும்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நம்ம எல்லாம் இன்று மாலை ஐந்து மணிக்கு நம்ம எல்லாம் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து அந்த பிரார்த்தனை செய்யற இடத்துக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எல்லாரும் வருகை தரும்போது ஒரு இளைஞன் மட்டும் ஒரு குடையுடன் வருகிறான். ஒரே ஒரு இளைஞன் மட்டும் ஒரு குடையுடன். அந்த மக்கள் எல்லாம் திகைப்பாய் பார்க்கிறார்கள் அந்த இளைஞனை. அந்த இளைஞன் சொல்றான், கண்டிப்பா நம்ம எல்லாம் பிரார்த்தனை செஞ்சா கண்டிப்பா மழை வரும், மழை வந்தா நான் நனையாம இருக்கிறதுக்காக குடை எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த இளைஞன் சொல்றான்.